ஜல்லிக்கட்டு போராட்டத்தில் திருச்சி மாவட்டத்தில் போராட்டக்காரர்களுடன் நட்பாக பழகி அவர்களை அமைதியாக கலைந்து செல்ல வைத்த SP மயில்வாகனனுக்கு பாராட்டு குவிகிறது. நீதிமன்றம் பாராட்டி உள்ள நிலையில் முதல்வர் ஓ பன்னீர்செல்வமும் நேரில் அழைத்து பாராட்டியுள்ளார். ஜல்லிக்கட்டு போராட்டம் பெரிதாக வெடித்து மெரினாவில் ஏராளமானோர் கூடி போராட்டம் நடத்தியது போலவே தமிழகம் முழுவதும் ஏராளமான இளைஞர்களும் மாணவர்களும் கூடி போராட்டம் நடத்தினர். அமைதியாக நடந்து வந்த இந்த போராட்டம் பல இடங்களில் கடைசி நேரத்தில் கலவரமாக மாறியது. சில மாவட்டங்களில் மட்டும் போலீசார் திறமையாக இளைஞர்களை கையாண்டு அமைதியாக முடித்து வைத்தனர். இதன் உச்சகட்டமாக திருச்சியில் SP Mayilvaganan இளைஞர்களோடு இளைஞராக பழகி கண்டிப்பு கலந்த நட்புடன் பேசி கூட்டத்தை திறம்பட கையாண்டு அமைதியாக முடித்து வைத்ததால் அனைத்து தரப்பினரும் அவரை பாராட்டி வருகின்றனர். SP மயில்வாகனனின் புகழ் நாடெங்கும் பரவியது. அவரை உயர்நீதிமன்ற நீதிபதி மகாதேவன் நேரில் அழைத்து பாராட்டினார். பின்னர் முதல்வர் ஓ பன்னீர்செல்வம் SP மயில்வாகனனை அழைத்து கைகுலுக்கி பாராட்டு தெரிவித்தார். 2009ஆம் ஆண்டு பேட்சை சேர்ந்த போலீஸ் அதிகாரியான Mayilvaganan முதன் முதலில் தென்காசியில் DSPயாக பணியாற்றினார். நேர்மையான அதிகாரி, கை சுத்தம் உள்ளவர். ரவுடிகளுக்கு இவர் சிம்ம சொப்பனம். மாவட்ட எஸ்பிக்களுக்கு கூட பயப்படாத சமூக விரோதிகள் இவரை கண்டு பயப்படுவார்களாம். திறமையான நேர்மையான அதிகாரிகள் எங்கிருந்தாலும் மின்னுவார்கள் என்பதற்கு இவர் ஒரு நேரடி உதாரணம். இவருக்கு சிறந்த போலீஸ் அதிகாரிக்கான பதக்கம் கிடைக்க வாழ்த்துவோம். மேலும் இதுபோன்ற செய்திகளை தொடர்ந்து பெற்றிட Tamil Trending சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் கருத்துக்களை கமெண்டில் பதிவிடுங்கள். நன்றி.